அருமையான சூழலில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த வழக்கறிஞர் பி கே மயில்சாமி சேவாலயம் அறக்கட்டளையினுடைய தலைவர் அவர்களே, இந்த கல்லூரியின் முதல்வர் அவர்களே, முன்னாள் முதல்வர் அவர்களே, வரவேற்புரையாற்ற அமர்ந்திருக்கின்ற பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் ஞானசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் கிரீன் ஃபெலோ மேடம் அவர்களே, மதர் கேர் டிரஸ்ட் மதுக்கரை தேவகுமார் அவர்களே, பொள்ளாச்சி நீர்நிலைகள் பாதுகாப்பு அறக்கட்டளை அவரும் வரல இருந்தாலும் அவர்களுக்கும் மற்றும் இந்த துறைத் தலைவர் வரலாற்றுத்துறை மங்கையரசி மேடம் அவர்களே, ரீச் அமைப்பு வரலாற்றுத்துறை என்ஜிஎம் ராமநாதன் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றிருக்கின்ற கார்த்திகேயன் அவர்களே, தலைமை ஆசிரியர் சான்றோர்களே, இருவர் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களே, சார் சொன்னாங்க குரூப் ஒன் தேர்வுல தேர்ச்சி பெற்று பயிற்சி பெற்றுகின்ற குரூப் நம்முடைய துணை ஆட்சியர் வரப்போகின்ற அவருடைய பெற்றோர்களே மற்றும் வந்திருக்கின்ற பெற்றோர்களே அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விருது எதற்காக வழங்க வேண்டும்? ஒருவரை ஊக்குவிக்கும் போது மற்றவர்கள் உந்தப்படுவார்கள். நாமும் இது போன்ற விருதுகள் பெற வேண்டும். எதற்காக அவர்கள் விருதுகள் வாங்கினார்கள் என்று தெரிந்து கொண்டு அதை அடைவதற்காகத்தான் இது போன்ற விருது வழங்கியிருக்காங்க. இந்த உண்மையிலே வாழ்த்துகின்றேன். இந்த விழாவுக்கு என்னை கூப்பிட்டாங்க. சரி, எந்த நேரமா இருந்தாலும் என்னால் இருந்தாலும் வந்துடுறேன்னு சொன்னேன். அதுக்கான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்று பாத்தீங்கன்னா நல்ல மழை. உண்மையிலே பொள்ளாச்சியில லேசான தூரல் இருந்து கொண்டிருந்த நேரத்துல இன்னைக்கு நல்ல மழை. அந்த மழையில நிறைய பள்ளிக்கூடங்களை சார்ந்த மாணவர்கள் வர முடியல. இருந்தாலும் இந்த அமைப்புக்கு நல்ல மழையோடு இந்த விழாவை நடத்தி கொடுத்திருக்கு. அதுக்கு வாழ்த்துக்கள். பசுமைப்படை இந்த பள்ளியில அனைத்து பள்ளிகளும் மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் பள்ளிக்கு செல்லும் போதெல்லாம் சொல்வேன், கல்வியோடு பசுமையும் வளர்த்துங்க, மரங்களை வளர்த்துங்க. அப்பதான் இந்த பூமி வந்து நமக்கு எதிர்காலத்துல ஒரு வளமுள்ள வாழுகின்ற வசதி கொண்ட இதாக அமைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது மாதிரி எல்லா ஸ்கூலுக்கும் நான் போகும்போதெல்லாம் பசுமைப்படை ஆசிரியர்களையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இங்க வந்திருக்கின்ற நெகமப்பள்ளி, தேவனாம்பள்ளி, மதுக்கரை, சாரி பிச்சனூருக்குலாம் சொன்ன பார்த்துருக்கேன். அந்த ஏரி ஏரிப்பட்டிங்கன்னா தேரிப்பட்டி இதெல்லாம் அந்த பள்ளியெல்லாம் பார்த்துருக்கேன். நான் தேவனாம்பள்ளி பள்ளிக்கு போகும்போது சாருக்கு சொன்னேன். சாருக்கு தான் இந்த போன வருஷம் பொறுப்பேற்றாரு. அப்ப சொன்னேன், சார் பள்ளியிலே மிக நிறைய இடம் இருக்கு, எப்படியாவது மரங்கள் வைங்க. நான் சொன்னதுடைய நோக்கத்துல இப்ப விருது வாங்கினாங்க. அந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்க. நெகமம் பள்ளி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் காலை ஆறு மணியிலிருந்து மாலை வரை விடுமுறை நாட்கள்லாம் மிக சிறப்பாக அந்த பணியை செஞ்சிருக்காங்க. இது போன்ற நிறைய பள்ளிகள்ல கொஞ்சம் சவுண்ட் குறைச்சிக்கலாமே, நிறைய சிறப்பாக இந்த பசுமை சார்ந்த பணிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல விருது பெற்றவர்களுக்கும் இதற்காக உறுதுணையாக இருந்த மாதிரி பல பேர் நிறைய காரணமாக இருக்காங்க. இந்த விருது வாங்கினவங்க வாங்கியிருக்காங்க. ஆனா இதுக்கு பின்னால நிறைய உழைப்புகள், மாணவ மணிகளுடைய உழைப்புகள் இருக்கு. அவருக்கும் இந்த நேரத்தில் நான் தலை வணங்குறேன். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். மரம் வைக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை வளர்க்கணுங்கிறது எல்லாரும் எல்லாருடைய வேண்டுகோள். அதை வளர்க்கணும். பொள்ளாச்சியில ஒரு குறிப்பிட்ட பகுதியில நிறைய மரங்கள் இருந்ததாக நான் கேள்விப்பட்டேன். எப்படி ஆனைமலை போற வழியில மரங்கள் இருந்ததோ அது ஒரு கோவை செல்லும் வழியில மரங்கள் இருந்தது. மரங்கள்லாம் அகற்றியதன் காரணமாக இப்பொழுது மழைப்பொழிவு கடந்த ஆண்டு பார்த்திருப்பீங்க, குறைந்துருச்சு. அதை மீட்டெடுக்கணும் ஒரு முயற்சியில நம்ம எல்லாரும் எடுக்கணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே ஒரு வாழ தகுதியுள்ள இடம் அப்படின்னா பொள்ளாச்சி, அருமையான இடம். நான் இந்த ஊருக்கு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தேன். ஒரு ஆண்டு ஆக போகுதுங்க. மனதுக்கு பிடித்த ஊர், நல்ல மக்கள், நல்ல மாணவர்கள், நல்ல ஆசிரியர்கள், நல்ல தலைமை ஆசிரியர், மனசு பிடிச்சிருக்கு. இருந்தாலும் டிரான்ஸ்பர் கேட்டிருப்பீங்க. தூரம் ஒண்ணுதான், வேற ஒண்ணும் இல்லை. மிக வேளை அதை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒருவேளை இந்த நிகழ்ச்சியா கூட நான் கடைசியா நிகழ்ச்சியா கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு தூரம் ஒண்ணுதான் ஒழிய மற்றபடி அருமையான ஒரு செழிக்கின்ற ஊர். நிறைய பேருக்கு இப்ப பணக்காரங்களுக்கு பணத்தை பத்தி அருமை தெரியாது. அது மாதிரி இங்க நிறைய மரங்கள் இருக்கு. இங்க நிறைய பேருக்கு வந்து நம்ம மரங்களோட தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வோடு இருக்கும். ஆனா இல்லாதவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். எங்களை போன்ற தருமபுரியை போல ஒரு வறட்சியான மாவட்டங்கள் இருக்குதா, எங்களை போன்ற ஆட்களுக்கு தான் மரங்களுடைய அருமை என்னன்னு தெரியும். ஆனா அதே சமயத்துல மரங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இன்னும் வளர்த்துவோம் சொல்லிட்டு நிறைய அமைப்புகள் போராடிட்டு இருக்காங்க. அதுல பசுமைப்படை சேவாலயம் எல்லாம் ரொம்ப அருமையா செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். மரங்கள் இல்லையே மழை இல்லை. நாங்கள் வந்து எங்க ஊர்ல நானும் ஏதாவது பசுமை படையில செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் ஆசிரியராக பதினைந்து ஆண்டுகள், தலைமை ஆசிரியராக பத்தாண்டுகள், நேர்முக உதவியாளராக ஒன்னே முக்கால் வருஷம் இருந்தேன். தலைமை ஆசிரியர் இருக்கும் போதும் சரி, ஆசிரியர் இருக்கும்போது நான் பசுமைப்படை ஆசிரியராக இருந்திருக்கேன். அப்ப மரங்கள்லாம் ஒரு வருடந்தோறும் ஏதாவது மரக்கன்றுகள் வளர்த்துட்டே இருக்கும். மாணவர்களுக்கு ஒவ்வொரு பிறந்தநாள் அன்றும் நீ ஒரு மரம் வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவோம். மரம் வைக்கிறது மட்டும் நோக்கம் இல்லை, அதை வளர்த்து முடிக்கிற வரைக்கும் நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில ஒவ்வொரு மாணவனையும் நாங்கள் என்ன கேட்கின்றோம்னா, மூன்று மரங்கள் ஒரு வருடத்துக்கு நட வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். அப்பா பிறந்தநாள், அம்மா பிறந்தநாள், உன்னுடைய பிறந்தநாள், இந்த மூன்று பிறந்தநாளையும் மரங்களை வைத்து அந்த வருடம் முழுவதும் பாதுகாத்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் பராமரிச்சுட்டு அவனுக்கு உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த மரங்கள் மறக்காது, இந்த பூமி மறக்காதுன்னு சொல்லி நாங்க சொல்லிட்டு இருந்தோம். அது போல செஞ்சிட்டு இருக்காங்க. நான் பிஏ டு சிஓ இருக்கும்போது என்னுடைய முதல் என்னுடைய சிஓ சார்ட்ட கேட்டேன், அப்துல் கலாம் பிறந்தநாள் அன்று ஏதாவது செய்யலாம்னு சொல்லி தீர்மானிச்சோம். அங்க பசுமை மற்றும் கல்வி அறக்கட்டளைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாம் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதை நானும் ஒரு ஆலோசகராக இருக்கேன். அதை சிறப்பா செஞ்சுட்டு இருக்கேன். மருதமல்லி கல்லூரியுடைய முதல்வர், முதுகலை ஆசிரியர், பட்டதாசிரியர்கள் எல்லாம் இணைஞ்சு அந்த செஞ்சிருக்கோம். நாங்க என்ன செஞ்சோம்னா, எதுக்காக சொல்றேன்னா நீங்களும் அதை போல செய்யணுங்கிறதுக்காக இந்த விஷயம் சொல்றேன். நாங்க முதல்ல ஐம்பது பேர் சேர்ந்தோம். ஃபர்ஸ்ட் பத்து பேர் தான் சேர்ந்தோம். ஒரு தொகையை போலான்னு போட்டோம். போட்டு அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சோம். அது ஐம்பதானது ஐம்பது நூறு ஆனது இப்ப இருநூறு பேர் இருக்கும். வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நம்ம ஒவ்வொருத்தரும் போடுறோம். வருடத்திற்கு மாசம் ஐநூறு ரூபாய் அதை போட்டுருவோம்னு நினைச்சு மாதந்தோறும் ஒரு பள்ளியில குடிநீர் தொட்டி. அந்த தொட்டி எதற்காகனா என்ன தொட்டி இருக்கும், இருந்தாலும் எங்க மரங்கள் வளர்க்கிற சாதாரணமா இருக்கோ அதுக்கு பக்கத்துல இதை வச்சு சொட்டு நீர் பாசனத்துக்கு வழிவச்சோம். இப்ப நாங்க தண்ணி ஊற்ற முடியாத பரவாயில்ல, நாங்க கொடுக்குற இந்த தொட்டியானது அந்த சொட்டு நீர் மூலமாக அந்த மரங்களுக்கு செல்லும் அப்படிங்கிற வகையில செஞ்சுட்டு இருக்கோம். அதே சமயத்துல பசுமை மற்றும் கல்வி அறக்கட்டளை, கல்வியில ஏழை குழந்தைகளுக்கும் உதவி செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பெற்ற நிறுவனமாக இது அறக்கட்டளையாக வந்துகிட்டு இருக்கு. அதை போல இங்கும் இங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இது இன்னும் சிறப்பா செய்யணும் நான் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன். சார் ஏற்கனவே வைரமுத்து சார் சொன்னாரு, துணியை செலவு செய்ய நாம செஞ்சிருவோம், ஆனா காற்றை எவ்வாறு செலவை செய்ய மரங்கள் மட்டும்தான் செய்ய முடியும். மரங்கள் மட்டும்தான் அந்த காற்றை சலவை செய்து தூய்மையான காற்றாக மாற்றும். அது ஒளிச்சேர்க்கையின் போது சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் தான் சுவாசிக்கும். ஆனா ஒளிச்சேர்க்கையின் போது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடும். அது நமக்கு தேவையான சுவாசிக்கிறதுக்கு நமக்கு தேவையான ஒரு ஆக்சிஜன். ஆகையால மரங்களை அதிகமாக வளர்த்தும் போது இந்த பூமியானது காற்றில் இருக்கிற மாசுக்கெல்லாம் குறைந்து அமைதியான நல்ல காற்றாக இருக்கும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது மாணவர்களுக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து நீங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. அன்பிற்கினிய பெற்றோர்களே, மாணவர்களே, ஆசிரியர்களே, நீங்கள் வழி நடத்துங்கள், மாணவர்கள் செஞ்சிருவாங்க, கண்டிப்பா செஞ்சிருவாங்க. நீங்க ஒரு ஒரு தீப்பொறிய மெழுகுவர்த்தி இருக்குங்க, ஒரு தீப்பெட்டி மாதிரி தீக்குச்சி மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீக்குச்சி பொருத்திட்டீங்கன்னா போதும், அது எரிய ஆரம்பிச்சு. ஆகையால நீங்க வழிகாட்டுங்கள், அவர்கள் செஞ்சிருவாங்க. இந்த ரிசல்ட் பத்தி நான் சொல்லிடுறேன். நம்முடைய கோவை மாவட்டம் கல்வியிலும் சிறப்பாக இருக்கிறது. அதற்கு தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் மிகச்சிறந்த பங்காற்றுகின்றனர். அந்த வகையில இந்த ஆண்டு பிளஸ் ஒன்ல மாநிலத்திலேயே முதலிடம் கோவை மாவட்டம், பிளஸ் டூல மாநிலத்தில் நான்காவது இடம், டென்த்ல பதிமூணாவது இடத்துல இருந்தது இப்ப பன்னெண்டாவது இடத்துல முன்னேறிருக்கோம். என்எம்எஸ் தேர்வையும் குறிப்பிடத்தக்க முன்னேறி இருக்கிறோம். இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருந்து பன்னிரெண்டாவது இடத்துல வந்திருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்வி மாவட்டம் முன்னேறி இருக்கிறது. மாணவர்கள் அருமையாக படிச்சுட்டு இருக்காங்க. நல்ல ஆசிரியர்கள் கொண்ட ஒரு மாவட்டம். இதை இன்னும் சிறப்பாக வரும்னு நினைக்கிறேன்.
நாம் இந்த பூமியிலே பிறந்தோம்னா ஏதாவது ஒண்ணு சாதிக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு வாழ்ந்ததுக்கான அர்த்தம் இல்லாம போயிடும். நாம் சம்பாதிக்கின்ற பணத்துல ஒரு பத்து சதவீதத்தை ஒதுக்கிறீங்க இதுக்காக, நல்ல செயல்கள் செய்வதற்காக. அந்த நல்ல செயல்கள் இதுவாக இருக்கட்டும். மரங்கள் வளர்ப்பதிலையும் கல்வியை வளர்ப்பதிலும் உங்களுடைய அந்த பத்து சதவீத தொகையை செலவழிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, நான் எங்க சாரை பார்த்தேன். காளிமுத்து சார் சார் காளிமுத்து சார் வந்து தினந்தோறும் பார்க்கிறேன். ஆனா அவரை பத்தி இப்பதான் தெரியுது. அவருடைய மகன் வந்து ஒரு குரூப் ஒன் தேர்வுல தேர்ச்சி பெற்று டெப்டி கலெக்டர் ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா இத்தனை நாள் ஒரு வருஷமா இருந்தேன், கொஞ்சம் கூட பேச முடியலையே. இந்த நம்ம என்ன செய்யறோம்னா, இவர் டவுன்ல என்ன இப்படி இருக்கிறோம், பக்கத்து வீடுகாரர்கள் நம்ம பேசுறதில்லை, அந்த வீதியில கூட யாருக்கும் பேசுறதில்லை. ஆனா நம்ம ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பசுமை படை அல்லது இது மாதிரி சேவாலயம், இது மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்தணும்னா நம்ம அவங்களோட நெருங்கி பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த வீதியிலே கூட ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும்னா நெருங்கி பழகுற வாய்ப்பு கிடைக்கும். இதன் மூலமாக நம்முடைய மக்களிடத்தில் அறிமுகமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நான் கேட்டுக்கிட்டு ஒவ்வொரு வீதியும் ஒவ்வொரு நகரமும் நீங்க ஏதாவது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இது போன்ற பசுமை நீங்க ஏதாவது ஏதாவது செய்யணும் இல்லையா? ஏதோ செஞ்சா மட்டும் அந்த அமைப்பு இருக்கும். அதே பசுமை முதன்மையாக எடுத்துக்கொண்டு மரங்களை அதிகமாக வளர்த்து இன்னும் அதிக மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து இந்த பூமியை குழு குளுமையாக வைத்திருக்க அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து கௌரவப்படுத்தி முதல் பரிசு வழங்க வைத்த இந்த சேவாலயம், பசுமைப்படை மற்றும் அனைத்து துறை சார்ந்தவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த கல்லூரி நான் இப்பதான் முதல்ல உள்ள வரேன், உள்ள வந்திருந்தேன். ஆனா இந்த அரங்கத்துக்கு வரல. முதல் முதல்ல வந்திருந்த அழகான ஒரு ஏசி அரங்கத்தை நமக்காக இந்த விழாவுக்காக கொடுத்ததுடைய இந்த கல்லூரிக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைய பேச நினைச்சேன். ஆனா என்னன்னா கடைசியா பேசுறவங்களுக்கு எதுவுமே இருக்காது, கூட்டமும் இருக்காது. அது மாதிரி வெறுமனே இருக்கும்போது கொஞ்சம் அந்த பேசுறது கூட குறைச்சிக்கலாங்கிற எண்ணம் தோணும். நம்ம மாணவர்கள் தூரம் வெகு தூரம் போறதுனால மீண்டும் ஒரு முறை இந்த பொள்ளாச்சி நான் நினைச்சேன், டிஓவா பொள்ளாச்சியில போட்டாங்களே, ரொம்ப தூரம் போட்டாங்களே அப்படின்னு வருந்தியது உண்டு. ஆனால் இந்த மக்களை பார்க்காமலே போயிருப்பேன். அது உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. தருமபுரியிலே என்னுடைய பணிக்காலம் முடிஞ்சிருச்சுங்க. ஆசிரியர் பணி பதினஞ்சு வருஷம், வச்சேன் பத்து வருஷம், அங்கேயே போயிட்டு எல்லாம் முடிஞ்சு அங்கேயே டிஓ ஆயிருந்தா இது போன்ற மக்களை, இது போன்ற அருமையான இடத்தை நான் பார்த்துக்க முடியாது. அது அதற்காக கடவுளுக்கு நன்றி கூறி மீண்டும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.